முயன்றால் முடியாதில்லை, முயலாவிட்டால் உனக்கு இது ஏதுமில்லை. வணக்கம், Trending exams tamil சேனலுக்கு நான் என்ன வீடியோ உங்களோட ஷேர் பண்ணிக்க போறேன்? நம்ம டைட்டில் பார்த்த மாதிரி, அதாவது பேங்க் எக்ஸாமோட சிலபஸ்லாம் எப்படி இருக்கும் அப்படிங்கிற மாதிரி சின்ன பேசிக் இன்ஃபர்மேஷன் தான் இது. வந்து பார்த்தா காலேஜ் படிக்கும் போதோ இல்லை காலேஜ் கம்ப்ளீட் பண்ணிட்டு பேங்க் ஜாப்க்கு அப்ளை பண்ணணும் அப்படின்னு ஆசைப்படுற நிறைய பேத்துக்கு நம்ம என்னென்ன போஸ்டிங்க்கு அப்ளை பண்ணோம் அப்படின்னா நம்மளுக்கு சிலபஸ்லாம் எப்படி இருக்கும், எந்த டாபிக்லேருந்து கொஸ்டின் கேட்பாங்க, ஆன்லைன் எக்ஸாமா ஆஃப்லைன் எக்ஸாமா, டைமிங்லாம் எப்படி கொடுப்பாங்க, இன்டர்வியூலாம் இருக்குமா இருக்காதா அப்படிங்கிற ஃபுல் டீட்டெயில் தெரிஞ்சுக்க இந்த வீடியோ ஒரு சின்ன யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். முக்கியமாக காலேஜ் கம்ப்ளீட் பண்ணிட்டு பேங்க் ஜாப் தான் போகணும் அப்படின்னு கனவோடு இருக்க நிறைய பேருக்கு பேங்க் எக்ஸாமோட டீட்டெயில்ஸ் ப்ளஸ் வந்து பார்த்தா சிலபஸ்லாம் எப்படி இருக்கும் அப்படிங்கிற ஃபுல் டீட்டெயில் தெரிஞ்சுக்க இந்த வீடியோ சின்ன யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். ஃபர்ஸ்ட் பேங்க் ஜாப், முக்கியமாக கவர்மெண்ட் ஜாப் பேங்க் ஜாப் அப்படின்னு எடுத்தா நல்ல ஒரு ஜாப் செக்யூரிட்டி இருக்கும். நீங்கள் அதாவது நீங்கள் ஒரு ப்ரைவேட்டில் ஜாப் போகிறதுக்கு கவர்மெண்ட் பேங்க் ஜாப் கொஞ்சம் எஃபோர்ட் போட்டு நீங்கள் எக்ஸாம்லாம் கிளியர் பண்ணி போனீங்க அப்படின்னா நல்ல ஒரு ஜாப் செக்யூரிட்டி இருக்கும். அது மட்டும் இல்லாமல் முக்கியமாக வந்து பார்த்தா நிறைய ஹாலிடேஸ் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது உங்களுக்கு. அது மட்டும் இல்லாமல் இந்த ஒர்க்கிங் ஹவர்ஸ் அப்படின்னு எடுத்தால் ஃபிக்ஸ்டு ஒர்க்கிங் ஹவர்ஸாக இருக்கும் உங்களுக்கு. சில சுச்சுவேஷனில் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா ஒர்க் பண்ணுற மாதிரி இருக்கும். மோஸ்ட்லி வந்து பார்த்தா இந்த நைட் ஷிஃப்ட் இந்த மாதிரிலாம் எதுவுமே இருக்காது. மார்னிங் 10 to 5, 9 to 6 இந்த மாதிரியான ஒர்க்கிங் ஹவர்ஸ் தான் இருக்கும் உங்களுக்கு. அது நீங்கள் எங்கே ஒர்க் பண்ணுறீங்களோ அது பேஸ் பண்ணி கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும் உங்களுக்கு. நெக்ஸ்ட் கவர்மெண்ட் பேங்க் ஜாப் அப்படின்னு எடுத்துட்டா உங்களுக்கு நல்ல ஒரு சேலரி வந்து நீங்கள் எக்ஸ்பெக்ட் பண்ணலாம். ஒரு கிளரிக்கல் ரேஞ்சில் போனால் கூட ஒரு 20,000க்கு மேலே இருக்கும். இதுவே பிஓ எஸ்ஓலாம் நீங்கள் செலக்ட் ஆயிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு 30,000 40,000க்கு மேலே கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கா. அது மட்டும் இல்லாமல் வந்து பார்த்தா பேங்கிங் பொறுத்தவரையும் நிறைய அலவன்ஸ் கிடைக்கும் உங்களுக்கு. ஹவுஸ் ரெண்ட் அலவன்ஸ்லேருந்து டிஎன்எஸ் அலவன்ஸ் கிடைக்கும், டிராவல் அலவன்ஸ், மெடிக்கல் பெனிஃபிட்ஸ், இந்த மாதிரி எக்கச்சக்கமான அலவன்ஸ் வந்து கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. பேங்க் எக்ஸாம் பொறுத்தவரையும் பார்த்தா தமிழில் எழுதலாமா அப்படின்னு நிறைய பேர் கேட்குறாங்க. பேங்க் எக்ஸாம் பொறுத்தவரையும் பார்த்தா இப்போ ரீசெண்ட் டேஸ்ல இந்த நோட்டிஃபிகேஷன் வந்திருக்கு உங்களுக்கு. அதாவது ஐபிபிஎஸ்ல வந்து பார்த்தா ஆர்ஆர்பி அப்படிங்கிற ஒரு எக்ஸாம் வந்து உங்களுக்கு கண்டக்ட் பண்றாங்க. அதாவது ரீஜனல் ரூரல் பேங்கான எக்ஸாம் வந்து உங்களுக்கு கண்டக்ட் பண்றாங்க. ஐபிபிஎஸ் அப்படின்னா ஒரு சென்ட்ரலைஸ்டு பேங்க் எக்ஸாம். ஒரு கிட்டத்தட்ட ஒரு 10லேருந்து ஒரு 20 பேங்க் வந்து பார்த்தா உங்களுக்கு அவங்களோட வேகன்சி வந்து பார்த்தா இந்த மாதிரியான சென்ட்ரலைஸ்டு பேங்க் எக்ஸாம் மூலியமா வந்து ஃபில் பண்றாங்க. உங்களுக்கு வந்து பார்த்தா ஐபிபிஎஸ் அப்படின்னு எடுத்துட்டா உங்களுக்கு நார்மலாக வந்து IOB, Canara bank, Punjab national bank இந்த மாதிரியான பேங்க்லாம் வரும். இது ஐபிபிஎஸ்ல கண்டக்ட் பண்ற ரீஜனல் ரூரல் பேங்க்கான எக்ஸாம் அப்படின்னு எடுத்தா உங்களுக்கு தமிழ்நாடு கிராம பேங்க், கர்நாடகா கிராம பேங்க் இந்த மாதிரியான பேங்க்லாம் வரும். ஸோ இந்த மாதிரி ஐபிபிஎஸ் அப்படின்னு எடுத்தா ஒரு சென்ட்ரலைஸ்டு பேங்க் எக்ஸாம் தான் உங்களுக்கு. நெக்ஸ்ட் இந்த ஐபிபிஎஸ்ல ஆர்ஆர்பி எக்ஸாம் ரீசெண்ட் டேஸ்ல தமிழ்ல கூட எழுதலாம் அப்படிங்கிற ஒரு ஆப்ஷன் இருக்கு. அதாவது ஒரு கிட்டத்தட்ட ஒரு 10க்கும் மேல லாங்குவேஜ் வந்து தராங்க. ஸோ அதுல இருந்து உங்களுக்கு விருப்பப்பட்ட லாங்குவேஜ் வந்து சூஸ் பண்ணி நீங்க எழுதிக்கலாம் அப்படிங்கிற ஆப்ஷன் தராங்க. மேபி ஃபியூச்சர்ல எல்லா எக்ஸாமும் தமிழ்ல கூட எழுதலாம் அப்படிங்கிற ஆப்ஷன் வரதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. நெக்ஸ்ட் பேங்க் எக்ஸாம் பொறுத்தவரை முக்கியமாக கவர்மெண்ட் பேங்க் ஜாப் அப்படின்றத full and full online based டெஸ்ட்டாக தான் கண்டக்ட் பண்ணிட்டு இருக்காங்க. நீங்க வந்து பேங்க் எக்ஸாம் இல்லை சென்ட்ரல் கவர்மெண்ட்ல எந்த எக்ஸாம் ட்ரை பண்ணாலும் உங்களுக்கு வந்து பார்த்தா SSC, railway exam, UPSC exam, அது மட்டும் இல்லாமல் வந்து பார்த்தோம்னா நீங்கள் இந்த என்ட்ரன்ஸ் எக்ஸாம் ட்ரை பண்ணால் கூட நேஷனல் லெவலில் அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா கண்டிப்பாக வந்து பார்த்தா உங்களுக்கு ஆன்லைன் எக்ஸாமாக தான் இப்போ வரையும் கண்டக்ட் பண்ணிட்டு இருக்காங்க. மேபி ஃபியூச்சரில் வந்து பார்த்தா ஸ்டேட் கவர்மெண்ட் எக்ஸாம் கூட டிஎன்பிஎஸ்சி, டிஆர்பி, டிஇடி இந்த மாதிரியான எக்ஸாம் கூட உங்களுக்கு வந்து ஆன்லைனில் வரதுக்கான வாய்ப்புகள் இருக்கு உங்களுக்கு. ஸோ உங்களுக்கு பேங்க் எக்ஸாம் பொறுத்தவரையும் பார்த்தா எந்த எக்ஸாம் நீங்கள் அப்ளை பண்ணாலும் full and full online exam தான் கண்டக்ட் பண்ணிட்டு இருக்காங்க. முக்கியமாக வந்து பார்த்தா டைம் மேனேஜ்மெண்ட் அப்படிங்கிறது ரொம்ப முக்கியம். நீங்கள் பேங்க் ஜாப்க்கு அப்ளை பண்ணுறீங்க அப்படின்னா டைம் மேனேஜ்மெண்ட் அப்படிங்கிறது ரொம்ப முக்கியம். ஸோ அந்த மாதிரி பேங்கிங் பொறுத்தவரையும் பார்த்தா உங்களுக்கு என்ன டாபிக்லேருந்து கொஸ்டின் வரும் அப்படின்னு பார்த்தா, மோஸ்ட்லி நிறைய பேங்க் எக்ஸாமுக்கு அப்ளை பண்ணுறவங்க, இந்த பிகினர்ஸாக இருக்கவங்க என்னென்ன எக்ஸாமுக்கு ட்ரை பண்ணுறாங்க அப்படின்னு பார்த்தா, ஒன்று ஐபிபிஎஸ் ட்ரை பண்ணுறாங்க. இந்த ஐபிபிஎஸ்ல ஆர்ஆர்பிக்கு நிறைய பேர் ட்ரை பண்ணுறாங்க. இது மட்டும் இல்லாமல் எஸ்பிஐக்கு வந்து ட்ரை பண்ணுறாங்க. இது மட்டும் இல்லாமல் Reserve Bank of India, NABARD bank, இந்த மாதிரி நிறைய பேங்க் இருக்குது. பட் அதோட வேகன்சிலாம் ரொம்ப லோவாக இருக்கும் உங்களுக்கு. அது மட்டும் இல்லாமல் ஃப்ரீக்வெண்ட்டாக வேகன்சி அனௌன்ஸ் பண்ண மாட்டாங்க. பட் இந்த எஸ்பிஐ, ஐபிபிஎஸ்லாம் எடுத்துட்டோம் அப்படின்னா ஃப்ரீக்வெண்ட்டாக ஒவ்வொரு வருஷமே நோட்டிஃபிகேஷன் வரும். அது மட்டும் இல்லாமல் வேகன்சி லெவலும் கொஞ்சம் அதிகமாக இருக்கும். அதனால மோஸ்ட்லி இந்த பிகினர்ஸாக இருக்கவங்க இந்த மாதிரியான எக்ஸாம் தான் ட்ரை பண்ணுறாங்க. இதில் எந்தெந்த எக்ஸாம் எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தா, ஐபிபிஎஸ்ல ஆர்ஆர்பி எக்ஸாம். இந்த எக்ஸாம் வந்து பார்த்தோம்னா கொஞ்சம் ஈஸியாக இருக்கும் உங்களுக்கு. இதை விட கொஞ்சம் டஃபா அப்படின்னு ஐபிபிஎஸ் எக்ஸாம் வரும் உங்களுக்கு. இதை விட டஃபா அப்படின்னு எஸ்பிஐ எக்ஸாம் வரும். பட் எஸ்பிஐயோட சேலரி வந்து பார்த்தா மற்ற பேங்கோட நல்ல ஸ்டார்டிங் சேலரி கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. ஸோ உங்கள் பேஸில் வந்து பார்த்தா நீங்கள் பேங்க் ஜாப் வந்து நீங்கள் சூஸ் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட் வந்து பார்த்தா பேங்க் எக்ஸாம் பொறுத்த வரையும் பார்த்தா உங்களுக்கு என்ன மாதிரியான கொஸ்டின்லாம் வரும் அப்படின்னு பார்த்தா, உங்களுக்கு 90%க்கு மேலே மல்டிபிள் சாய்ஸ் கொஸ்டின் தான் வரதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. இந்த பிஓக்கு அப்ளை பண்ணால் மட்டும் வந்து பார்த்தோம்னா உங்களுக்கு அந்த மெயின் எக்ஸாமில் டிஸ்கிரிப்டிவ் டைப் கொஸ்டின் வருது. அதாவது லெட்டர் ரைட்டிங், எஸ்ஏ ரைட்டிங் இந்த மாதிரி எழுதுற மாதிரி கேட்குறாங்க உங்களுக்கு. மற்றபடி வந்து பார்த்தோம்னா உங்களுக்கு எல்லாமே மல்டிபிள் சாய்ஸ் கொஸ்டினாக தான் வரும். அதாவது நாலு ஆப்ஷன் கொடுத்து ஒன்று மார்க் பண்ணுற மாதிரி தான் வரும் உங்களுக்கு. பேங்கிங் பொறுத்தவரையும் பார்த்தா நீங்கள் கிளரிக்கல் ரேஞ்சுக்கு ட்ரை பண்ணுறீங்க அப்படின்னா உங்களுக்கு ப்ரிலிமினரி, மெயின் ரெண்டு ரவுண்ட் மட்டும் தான் இருக்கும். இன்டர்வியூ வந்து இருக்காது உங்களுக்கு. இதுவே பிஓ, எஸ்ஓல நீங்கள் ட்ரை பண்ணுறீங்க அப்படின்னா ப்ரிலிமினரி இருக்கும், அப்புறம் வந்து பார்த்தா மெயின் எக்ஸாம் இருக்கும், ப்ளஸ் இன்டர்வியூ இருக்கும் உங்களுக்கு. இதில் ப்ரிலிமினரி அப்படின்னு எடுத்துட்டா இது வந்து பார்த்தா ஜஸ்ட் ஒரு ஃபில்ட்ரேஷன் பர்பஸ்க்காக தான். அதாவது நம்பர் ஆஃப் கேண்டிடேட்ஸ் அப்ளை பண்ணுறது அதிக அளவில் இருக்கிறனால இந்த ப்ரிலிமினரி எக்ஸாம் வச்சு நம்பர் ஆஃப் கேண்டிடேட்ஸ் வந்து பார்த்தோம்னா யார் வந்து குவாலிஃபை ஆகிறாங்களோ, இப்போ 100 மார்க் டெஸ்ட் வைக்கிறாங்க அப்படின்னா ஒரு 80 மார்க் மேலே, 70 மார்க் மேலே, இது வந்து ஒரு ஆவரேஜ் தான். ஸோ இதுக்கு மேலே வாங்கினவங்க குவாலிஃபை அந்த மாதிரி தான் சொல்லுவாங்க. மற்றபடி ப்ரிலிமினரியை வந்து பார்த்தோம்னா எந்த வித கட் ஆஃப்க்குமே எடுத்துக்கிறது இல்லை. மெயின் ப்ளஸ் இன்டர்வியூ இல்லை இன்டர்வியூ இல்லை அப்படின்னா, இப்போ நீங்கள் கிளரிக்கலுக்கு ட்ரை பண்ணுறீங்க அப்படின்னா இன்டர்வியூ இருக்காது. அப்போ மெயின் எக்ஸாமோட ஸ்கோர் மட்டும் வந்து உங்களுக்கு அக்செப்ட் பண்ணிக்குவாங்க. ஸோ இந்த மாதிரி வந்து பார்த்தா நீங்கள் என்ன போஸ்டிங்க்கு ட்ரை பண்ணுறீங்களோ அதை பொறுத்து நம்பர் ஆஃப் ரவுண்ட்ஸ் வந்து டிஃப்ரெண்ட்டாக இருக்கும் உங்களுக்கு. நெக்ஸ்ட் என்ன டாபிக்லேருந்து கொஸ்டின் வரும் அப்படின்னு பார்த்தா, மோஸ்ட்லி பேங்க் ஜாப் அப்படின்றத ஒரு ஆறு டாபிக்ல தான் கொஸ்டின் வரதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. இது வந்து பார்த்தா நீங்கள் ஐபிபிஎஸ் ட்ரை பண்ணாலும் சரி, ஐபிபிஎஸ் ஒரு ஆர்ஆர்பி ட்ரை பண்ணாலும் சரி, இல்லை எஸ்பிஐ ட்ரை பண்ணாலும் சரி, கிளரிக்கல் போஸ்ட் ட்ரை பண்ணாலும் சரி, பிஓ ட்ரை பண்ணாலும் சரி, எஸ்ஓ பொறுத்தவரைக்கும் கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். ஏன்னா எஸ்ஓனா ஸ்பெஷலிஸ்ட் ஆஃபீஸர் அப்படிம்பாங்க. அதில் குறிப்பிட்ட ஆஃபீஸர்ஸ் வருவாங்க. ஐடி ஆஃபீஸர், அக்ரிகல்ச்சர் ஆஃபீஸர், இந்த மாதிரி நிறைய போஸ்டிங் இருக்கும் உங்களுக்கு. ஸோ இதுக்கு மட்டும் சிலபஸ் மெயின் எக்ஸாமுக்கு கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும் உங்களுக்கு. அதாவது டெக்னிக்கலாக வந்து உங்கள் டாபிக் வந்து இம்பார்ட்டன்ஸ் வந்து கொடுத்துருப்பாங்க உங்களுக்கு. மற்றபடி எஸ்ஓவில் ப்ரிலிமினரி இந்த மாதிரியான எக்ஸாம்க்குலாம் வந்து பார்த்தா உங்களுக்கு காமனாக ஒரு ஆறு டாபிக்ல தான் கொஸ்டின் வரதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. ஸோ அந்த மாதிரி ப்ரிலிமினரி பொறுத்தவரை மூணு டாபிக்ல தான் வரும் உங்களுக்கு. ஒன்று வந்து ரீசனிங், அப்புறம் வந்து பார்த்தா உங்களுக்கு ஆப்டிடியூட் ரெலவெண்ட்டான டாபிக் வரும். அது மட்டும் இல்லாமல் இங்கிலீஷ் ரெலவெண்ட்டான டாபிக் வரும். இதுவே ஐபிபிஎஸ் ஆர்ஆர்பி ட்ரை பண்ணுறீங்க அப்படின்னா அதில் இங்கிலீஷ் வந்து கேட்க மாட்டாங்க உங்களுக்கு. ஸோ ப்ரிலிமினரி நீங்கள் ட்ரை பண்ணுறீங்க அப்படின்னா இந்த மூணு டாபிக்ல இருந்து கொஸ்டின் வரதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. இதுவே நீங்கள் மெயின் எக்ஸாம் அப்படின்னு போகிறப்ப உங்களுக்கு எக்ஸ்ட்ரா இந்த மூணு டாபிக்ல இருந்து வரும் உங்களுக்கு. ரீசனிங், ஆப்டிடியூட், இது மட்டும் இல்லாமல் இங்கிலீஷ் ப்ளஸ் வந்து பார்த்தோம்னா உங்களுக்கு எக்ஸ்ட்ரா வந்து ஜென்ரல் அவேர்னஸ் டாபிக், அது மட்டும் இல்லாமல் கம்ப்யூட்டர் ரெலவெண்ட்டான கொஸ்டின் ப்ளஸ் பேங்கிங் அவேர்னஸ் ரெலவெண்ட்டான கொஸ்டின், இந்த மாதிரியான டாபிக்லேருந்து எக்ஸ்ட்ரா கொஸ்டின் வரும். ஸோ நீங்கள் பேங்கிங் பொறுத்தவரை இந்த மூணு பேங்க் ட்ரை பண்ணுறீங்க அப்படின்னா மோஸ்ட்லி இந்த மாதிரியான டாபிக்ல தான் கொஸ்டின் வரதுக்கான வாய்ப்புகள் இருக்கா. இதுவே நீங்கள் எஸ்ஓ ஸ்பெஷலிஸ்ட் ஆஃபீஸருக்கு ட்ரை பண்ணுறீங்க அப்படின்னா நீங்கள் வந்து என்ன மாதிரியான குவாலிஃபிகேஷன் இருக்குது உங்களுக்கு? இப்போ எக்ஸாம்பிளுக்கு ஐடி ஆஃபீஸர் அப்படிங்கிற ஒரு போஸ்டிங் இருக்குது எஸ்ஓ கீழே வந்து பார்த்தா. இதுக்கு கம்ப்யூட்டர் ரெலவெண்ட்டான டிகிரி முடிச்சவங்க, கம்ப்யூட்டர் ரெலவெண்ட்டான இன்ஜினியரிங் டிகிரி முடிச்சவங்க, இல்லை கம்ப்யூட்டர் ரெலவெண்ட்டான பிஜி டிகிரி முடிச்சவங்க, இந்த மாதிரி இருக்கவங்க தான் அப்ளை பண்ண முடியும் அப்படிங்கிற ரூல் இருக்குது. ஸோ உங்களுக்கு வந்து பார்த்தா மெயின் எக்ஸாம் பொறுத்தவரை ஃபுல் அண்ட் ஃபுல் கம்ப்யூட்டர் ரெலவெண்ட்டான கொஸ்டின் தான் கேட்பாங்க, அதாவது ஐடி ஆஃபீஸருக்கு. இதுவே அக்ரிகல்ச்சர் ஆஃபீஸருக்கு அக்ரிகல்ச்சர் ரெலவெண்ட்டான டிகிரி முடிச்சவங்க, பிஎஸ்சி அக்ரிகல்ச்சர், பிஇ பிடெக்ல அக்ரிகல்ச்சர் இன்ஜினியரிங், ஃபுட் டெக்னாலஜி, இந்த மாதிரி அக்ரிகல்ச்சர் ரெலவெண்ட்டான டிகிரி முடிச்சவங்க யார் வேணாலும் ட்ரை பண்ணலாம் அக்ரிகல்ச்சர் ஆஃபீஸருக்கு. அதாவது எப்படி சொல்லுவாங்கன்னா அக்ரிகல்ச்சர் லோன் ஆஃபீஸர் அப்படிம்பாங்க. ஸோ உங்களுக்கு வந்து பார்த்தா மெயின் எக்ஸாமில் ஃபுல் அண்ட் ஃபுல் அக்ரிகல்ச்சர் ரெலவெண்ட்டான கொஸ்டின் தான் வரும் உங்களுக்கு. அது மட்டும் இல்லாமல் ஒர்க்கும் வந்து பார்த்தா ஒரு அக்ரிகல்ச்சர் லோன் ஆஃபீஸருக்கு வந்து பார்த்தா அக்ரிகல்ச்சர் டிபார்ட்மெண்ட்டில் தான் கொடுப்பாங்க. ஐடி ஆஃபீஸருக்கு கம்ப்யூட்டர் ரெலவெண்ட்டான ஒர்க் தான் கொடுப்பாங்க. இதிலே லா ஆஃபீஸருக்கு, லா ஆஃபீஸர் பொறுத்தவரையும் பார்த்தா உங்களுக்கு வந்து ஒர்க் வந்து பார்த்தா லா டிபார்ட்மெண்ட்டில் கொடுப்பாங்க. ஸோ இந்த மாதிரி நீங்கள் என்ன முடிச்சிருக்கீங்களோ அதுக்கு தகுந்த மாதிரியான போஸ்டிங்க்கு அப்ளை பண்ணலாம். உங்களுக்கு டாப்பிக்கும் உங்களுக்கு முக்கியமாக மெயின் எக்ஸாம் பொறுத்தவரையும் உங்கள் ப்ரொஃபஷனல் டாபிக் இம்பார்ட்டன்ஸ் கொடுத்துருப்பாங்க. ப்ளஸ் ஒர்க்கும் வந்து பார்த்தா உங்கள் டாபிக் ரெலவெண்ட்டாக, இப்போ ஐடி முடிச்சிருக்கீங்க அப்படின்னா நீங்கள் வந்து ஐடி ஆஃபீஸருக்கு அப்ளை பண்ணி கம்ப்யூட்டர் ரெலவெண்ட்டான ஒர்க் போய்க்கலாம். இதுவே மார்க்கெட்டிங் ஆஃபீஸருக்கு நீங்கள் அப்ளை பண்ணுறீங்க அப்படின்னா மார்க்கெட்டிங் ரெலவெண்ட்டான கொஸ்டின் வரும். அதுக்கப்புறம் மார்க்கெட்டிங் மேனேஜர், ஒரு அசிஸ்டன்ட் மேனேஜர், இந்த மாதிரியான போஸ்டிங் வந்து போடுவாங்க. ஸோ இந்த மாதிரி எஸ்ஓ பொறுத்தவரை பார்த்தா கொஞ்சம் டெக்னிக்கல் டாபிக் இம்பார்ட்டன்ஸ் வந்து கொடுத்துருப்பாங்க. மற்றபடி ப்ரிலிமினரிலாம் வந்து பார்த்தா காமனான டாபிக்ல தான் வரும் உங்களுக்கு. ரீசனிங், ஆப்டியூட், அது மட்டும் இல்லாமல் வந்து பார்த்தோம்னா இங்கிலீஷ், இந்த மூணு டாபிக்ல தான் வரும் உங்களுக்கு. இப்போ பிஓக்கு நீங்கள் ட்ரை பண்ணுறீங்க அப்படின்னா பிஓ பொறுத்தவரையும் ப்ரிலிமினரிக்கு காமனான டாப்பிக்கில் தான் வரும், இந்த மூணு டாப்பிக்கில் தான் வரும். பட் மெயின் எக்ஸாம் பொறுத்தவரையும் பார்த்தோம்னா உங்களுக்கு, அதாவது உங்களுக்கு இந்த மல்டிபிள் சாய்ஸ் கொஸ்டினும் வரும். ப்ளஸ் கொஞ்சம் மார்க் வந்து பார்த்தா இந்த டிஸ்கிரிப்டிவ் டைப் கொஸ்டின் வந்து கேட்குறாங்க. அதாவது எழுதுற மாதிரி எஸ்ஏ ரைட்டிங், லெட்டர் ரைட்டிங், இந்த மாதிரி எழுதுற மாதிரி கேட்குறாங்க. உங்களால் இங்கிலீஷ் இல்லைன்னா ஹிந்தியில் எழுத முடியும் அப்படின்னா கண்டிப்பாக ட்ரை பண்ணி பார்க்கலாம். நல்ல ஒரு ஸ்டார்டிங் சேலரி கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. ஸ்டார்டிங் சேலரியே வந்து பார்த்தா பிஓ எஸ்ஓலாம் நீங்கள் கிளியர் பண்ணிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து எல்லா அலவன்ஸையும் சேர்த்து ஒரு 40,000க்கு மேலே கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அதுவும் உங்கள் எக்ஸ்பீரியன்ஸ் பேஸில் சேலரி வந்து இம்ப்ரூவ் ஆகிட்டே இருக்கும் உங்களுக்கு. அது மட்டும் இல்லாமல் நீங்கள் எக்ஸாம்ஸ்லாம் கிளியர் பண்ணீங்க அப்படின்னா, இல்லை ஏதாவது ஒரு டிப்ளமோ கோர்ஸ்லாம் கம்ப்ளீட் பண்ணிக்கிங்க அப்படின்னா அடுத்தது வந்து ப்ரொமோஷன் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. பேங்கிங் பொறுத்தவரையும் பார்த்தா எந்த கவர்மெண்ட் பேங்க்குமே டேரெக்டாக மேனேஜர் வந்து நீங்கள் ஆக முடியாது. இந்த மாதிரியான பிஓ, எஸ்ஓ இந்த மாதிரியான எக்ஸாம் கிளியர் பண்ணி ஒரு அசிஸ்டன்ட் மேனேஜருக்கு ஈக்குவலான போஸ்டிங் தான் போடுவாங்க. அப்புறம் ஒரு 3 இயர்ஸ் 4 இயர்ஸ் எக்ஸ்பீரியன்ஸ் பேஸில் உங்களுக்கு வந்து அடுத்தடுத்து வந்து பார்த்தா மேனேஜர், சீனியர் மேனேஜர் இந்த மாதிரியான போஸ்டிங்லாம் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. ஸோ இந்த மாதிரி நீங்கள் ஜிஎம் வரையும் கூட போகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. ஈவன் நீங்கள் கிளரிக்கலில் ஜாயின் பண்ணால் கூட, அதாவது நீங்கள் வந்து எஸ்பிஐலையோ இல்லை வந்து பார்த்தோம்னா ஐபிபிஎஸ்லையோ ஒரு கிளரிக்கல் போஸ்டிங்கை கிளியர் பண்ணி நீங்கள் உள்ளே போனால் கூட அடுத்தடுத்து ஒரு 3 இயர்ஸ் 4 இயர்ஸில் உங்கள் எக்ஸ்பீரியன்ஸ் பேஸில் நீங்கள் எக்ஸாம்லாம் கிளியர் பண்ணீங்க அப்படின்னா, அப்படி இல்லை ஒரு சில டிப்ளமோ கோர்ஸ் இருக்குது, அந்த மாதிரியான கோர்ஸ்லாம் கிளியர் பண்ணியிருக்கீங்க அப்படின்னா உங்களுக்கு அடுத்தடுத்து ட்ரெயினி ஆஃபீஸர் இந்த மாதிரி வந்து பார்த்தோம்னா அசிஸ்டன்ட் மேனேஜருக்கு ஈக்குவலான போஸ்டிங் போட்டுருவாங்க. ஸோ இந்த மாதிரி கூட வந்து பார்த்தா நீங்கள் ப்ரொமோஷனில் வந்து மேனேஜர் வந்து ஆக முடியும்.
ஸோ பேங்கிங் பொறுத்தவரையும் அப்படின்னு எடுத்துட்டா உங்களுக்கு மோஸ்ட்லி ரீசனிங், ஆப்டியூட், இங்கிலீஷ் ரெலவெண்ட்டான கொஸ்டின், ஜென்ரல் அவேர்னஸ் கொஸ்டின், அது மட்டும் இல்லாமல் வந்து பார்த்தா கம்ப்யூட்டர் ரெலவெண்ட்டான கொஸ்டின் ப்ளஸ் பேங்கிங் அவேர்னஸ் ரெலவெண்ட்டான கொஸ்டின், இந்த டாப்பிக்கில் தான் மோஸ்ட்லி வந்து கொஸ்டின் வரதுக்கான வாய்ப்புகள் இருக்குது உங்களுக்கு. நீங்கள் கவர்மெண்ட் பேங்க் ஜாப் ட்ரை பண்ணுறீங்க அப்படின்னா நீங்கள் ஜஸ்ட் ஒரு எக்ஸாமை மட்டும் ஃபோக்கஸ் பண்ணாமல் எஸ்பிஐ ட்ரை பண்ணுறீங்க அப்படின்னா அதே டைமில் ஐபிபிஎஸ் ட்ரை பண்ணி பார்க்கலாம், ஐபிபிஎஸ் ஆர்ஆர்பி ட்ரை பண்ணி பார்க்கலாம். ஏதோ ஒரு நல்ல எக்ஸாம் வந்து பார்த்தா உங்களுக்கு நல்ல ஒரு போஸ்டிங் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. ஏன்னா சேம் டாப்பிக்கில் தான் மோஸ்ட்லி கொஸ்டின் வரனால கண்டிப்பாக வந்து ஒரே டைமில் நீங்கள் கிளர்க் ட்ரை பண்ணி பார்க்கலாம், பிஓ ட்ரை பண்ணி பார்க்கலாம், எஸ்ஓக்கு நீங்கள் எலிஜிபிளாக இருக்கீங்க அப்படின்னா எஸ்ஓ கூட ட்ரை பண்ணி பார்க்கலாம். ஸோ இந்த மாதிரி ஒரு எக்ஸாமை மட்டும் ஃபோக்கஸ் பண்ணாமல் நிறைய எக்ஸாமை ஒன் இயரில் வந்து நீங்கள் ஃபோக்கஸ் பண்ணீங்க அப்படின்னா கண்டிப்பாக வந்து ஈஸியாக கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கா. பட் பேங்கிங் பொறுத்தவரையும் டைம் மேனேஜ்மெண்ட் ரொம்ப முக்கியம். ஏன்னா டைமிங் ரொம்ப கம்மியாக தான் கொடுப்பாங்க. இப்போ ப்ரிலிமினரியில் எடுத்துட்டோம் அப்படின்னா 100 கொஸ்டின்கே 1 ஹவர் தான் டைம் கொடுப்பாங்க. ஸோ அதனால நீங்கள் வந்து இந்த டைம் மேனேஜ் பண்ணி ப்ரிப்பரேஷனை ஸ்டார்ட் பண்ணீங்க அப்படின்னா ஈஸியாக கிளியர் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் நிறைய இருக்கு. ஸோ இந்த வீடியோ வந்து பார்த்தா பேங்க் ஜாப்புக்கு அப்ளை பண்ணும் அப்படின்னு ஆசைப்படுற நிறைய பேருக்கு ஒரு சின்ன யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும் நினைக்கிறேன். இதுவே thanks for வாட்சிங்.